அனைவருக்கும் அஸ்ட்ரோநந்தாவின் அன்பு வணக்கம். கடந்த சில தினங்களாக சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்க விஷயம் என்னென்னா, ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி பெரிய சூரிய கிரகணம் வரப்போகிறதாகவும், இது நூறு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு சூரிய கிரகணமாக இருக்க போவதாகவும், இதனால் ஆறு நிமிஷத்திற்கு உலகமே இருளில் மூழ்க போகுதுன்னு ஒரு செய்தி மிக வைரலாக பரவிட்டுருக்கு. ஆனால் உண்மை என்னென்னா, ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அன்னைக்கு எந்த ஒரு கிரகணமுமே கிடையாது. இது எல்லா ஜோதிடர்களுக்கும் தெரியும். ஆனால் பொதுமக்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டியது ஒவ்வொரு ஜோதிடருடைய கடமை. அப்போ உண்மையாக எப்போ தான் கிரகணம் அப்படின்றத இந்த பதிவில் இந்த வருடத்தில் எத்தனை கிரகணம் இருக்குது, அது எந்தெந்த தேதிகளில் எந்த நேரத்தில் வருதுன்றத முழு விவரத்தையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு வருடமும் tamil மாதத்தின் அடிப்படையில் பஞ்சாங்கங்கள் கணிக்கப்படுது. இந்த பஞ்சாங்கத்தில் அந்த tamil வருடத்திற்கான கிரகணங்கள் எந்த தேதிகளில் எந்த நேரத்தில் எந்த இடத்துல வருதுன்ற முதற்கொண்டு துல்லியமாக கணிக்கப்பட்டு பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி துல்லியமாக கணிக்கப்பட்ட திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இந்த வருஷத்திற்கான கிரகணங்கள் என்னன்றதை ஒன்றொன்னா பார்க்கலாம். அதாவது இந்த வருடம் விசுவாவசு, இந்த விசுவாவசு வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான கிரகணங்கள் மொத்தம் நான்கு கிரகணங்கள். இந்த விசுவாவசு வருடம் அப்படின்னு நம்ம சொல்கிறது சித்திரை ஒன்று முதல் பங்குனி வரை, அதாவது ஆங்கில தேதியில் ஏப்ரல் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. ஆக இந்த tamil வருடம் இந்த ஒரு வருடத்திற்கான மொத்த கிரகணங்கள் எத்தனை இருக்குன்னா நான்கு கிரகணங்கள் இருக்குது. அதில் இரண்டு கிரகணங்கள் சந்திர கிரகணம், இரண்டு கிரகணம் சூரிய கிரகணம். இதில் முதலாவதாக வரக்கூடிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம். இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் கிரகணம் சந்திர கிரகணம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, ஆங்கில தேதி பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்து ஆறு மணி முதல் நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஆறு மணி வரை. இந்த கிரகணம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் முழு சந்திர கிரகணமாக வருது. இந்த முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும், இந்தியாவில் நம்மளால் பார்க்க முடியும். பொதுவாக சந்திர கிரகணம் அப்படின்றது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வர்றது. அதாவது நம்ம பூமியிலிருந்து சந்திரனை பார்க்கும்போது சூரியனுடைய ஒளியால் பூமியினுடைய நிழல் சந்திரனை மறைப்பது தான் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் பொதுவாக பௌர்ணமி நாட்களில் தான் வரும். அப்போ இரவு நேரங்களில் சந்திரனை நம்ம பூமியினுடைய நிழல் மறைப்பதனால் வர்றது தான் இந்த சந்திர கிரகணம். அப்படி முதல் சந்திர கிரகணம் ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு வருது. அடுத்த கிரகணம், அதாவது இரண்டாவது கிரகணம் சூரிய கிரகணம் வருது. இது புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வருது. இது ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணி முதல் நள்ளிரவு மூணு இருபத்தி ஒம்பது மணி வரை. இந்த சூரிய கிரகணம் உத்திரம் நட்சத்திரத்தில் பகுதி சூரிய கிரகணமாக, பார்ஷியல் solar எக்லிப்ஸாக வந்து வருது. இது நம்ம இந்தியாவில் பார்க்க முடியாது. இது வந்து அமெரிக்கா, கனடா, அட்லாண்டிக் பெருங்கடலில் தெரியும். சூரிய கிரகணன்றது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வருது. அதாவது சூரியனை சந்திரனுடைய வந்து நிழல் வந்து மறைப்பது, இதுதான் சூரிய கிரகணம். அடுத்ததா மூன்றாவது கிரகணம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது கிரகணமும் சூரிய கிரகணம் தான். இது மாசி மாதம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு வருது. இது செவ்வாய்க்கிழமை பகல் மூன்று இருபத்தி ஆறு மணி முதல் இரவு ஏழு ஐம்பத்தி ஏழு மணி வரை இருக்கிறது. இந்த கிரகணம் அவிட்ட நட்சத்திரத்தில் முழு சூரிய கிரகணமாக வருது. இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. இது வந்து தென் அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, பசிபிக் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடலில் தெரியும். அடுத்ததாக நான்காவது கிரகணம், இது சந்திர கிரகணமாக வருது. இது மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு இந்த சந்திர கிரகணம் தெரியும். இது செவ்வாய்க்கிழமை பகல் மூன்று பத்தொம்போது மணி முதல் இரவு ஆறு நாற்பத்தி ஏழு மணி வரை இருக்கும்.
இந்த சந்திர கிரகணம் பூரம் நட்சத்திரத்தில் முழு சந்திர கிரகணமாக வருது. இது இந்தியாவில் சில இடங்களில் தெரியும். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திர கிரகணன்றது பௌர்ணமி இரவில் தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த கிரகணன்றது பகல் மூணு பத்தொம்போதுக்கு துவங்கி ஆறு நாற்பத்தி ஏழு வரை இருக்குது. அதனால் அந்த முடியக்கூடிய தருணத்தில் ஆறு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கனால இரவு ஒரு ஆறு மணிக்கு மேலே, ஆறே கால் ஆறரை மணிக்கு மேலே இந்தியாவில் சில இடங்களில் தெரியும். இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான கிரகணங்கள். நான்கு கிரகணம் இந்த வருடத்தில் இருக்குது. இதுதான் உண்மையான வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி துல்லியமாக கணிக்கப்பட்ட தேதி மற்றும் நேரங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரியான உண்மையான தகவல்களை, ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் ஒரு புதிய தலைப்போடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.